சிவகாமி, நான் அறிவுபூர்வமாக தான் இயேசு கிறிஸ்து உண்மையான கடவுள்னு ஏற்றுக்கிட்டேன். அனுபவபூர்வமாகவும் உணர்ந்தேன். அதைத்தான் சொன்னேன், சொல்கிறேன். கிறிஸ்தவ மதம் கிடையாது, அது வாழ்க்கை. இயேசுவின் அன்பை சொல்கிற வாழ்க்கை, கடவுளை மட்டுமே முழுசா நம்புற வாழ்க்கை, எல்லா நன்மைக்கே ஏதுவா நடக்கிறதுன்னு பைபிள் சொல்கிற வாழ்க்கை. வெளியே ஐசியூன்னு எழுதியிருக்கே, அதை கூட நான் கடவுளுடைய வார்த்தையாக தான் பார்க்குறேன். ஐசியூ, நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு அர்த்தம். லக்காய் ரோயி, என்ன காண்கிற தேவன் அர்த்தம்.
கிறிஸ்தவம் என்பது மதம் அல்ல, வாழ்க்கை அப்படின்னு சொல்றாரு இந்த ராஜேஷ் அப்படின்றது சினி ஆக்டர். இவர் கொஞ்ச நாளாக இந்த வீடியோஸ் நான் பார்த்துன்னு இருக்கேன், வந்துன்னு இருக்கு. அது இப்போ பல விதங்களை யோசிக்கிறாங்க. இப்போ இந்த பைபிளை எப்படி சரியாக சொல்றது, மக்களுக்கு புரியுற மாதிரி, மக்களுக்கு தேவையான மாதிரி எப்படி இந்த பைபிளை சொல்றது, பகுத்தறிவோடு பகுத்தறிவு விஷயத்தோடு கலந்து எப்படி சொல்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க நிறைய பேர். அப்போ நான் எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன், இது வாழ்வியல் புத்தகம், வாழ்வியல் புத்தகம், வாழ்க்கையில் வாழ்க்கை வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்ட வாழ்வியல் புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லியிருக்கேன். அது எத்தனை பேர் ஏற்றுக்கினாங்களோ என்னன்னு தெரியல. என்ன நான் சொல்றத இது முழுக்க முழுக்க வாழ்வியல் புத்தகம்னு சொல்றத எத்தனை பேர் இதை ஏற்றுக்கினாங்க சொல்றது, நான் நான் சொல்றது எத்தனை பேர் ஏற்றுக்கினாங்கன்னு தெரியல. நான் ஒரு முறை ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது பைபிளில் வந்து கல்வி பற்றி சொல்லிக்குது. கல்வியை பற்றியா என்ன வச்சு சொல்றீங்க? கல்வி பற்றி இயேசு கிறிஸ்துவோட பைபிளில் சொல்லிக்குதா, அவர் வாழ்க்கையில சொல்லிக்குதா? எங்க கல்வி அது இயேசு கிறிஸ்து வந்து கடவுளுங்க ஆ அப்படின்றாங்க ஒருத்தர். இந்த மாதிரி பைபிளில் வந்து கல்வி பற்றி எழுதல அப்படின்னு முழுக்க முழுக்க நம்புறாங்க இந்த கிறிஸ்தவர்கள். இன்னும் கூட அந்த கல்வி மையமாக வைத்து யாரும் விளக்குறது கிடையாது. இந்த பைபிள் இருந்து கல்வி மையமாக நாம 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 நம்ம சந்ததியும் நம்முடைய தலைமுறைகளும் காலகாலமாக இருக்கும் கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள்னு சொல்லி யாருக்கும் நம்புறதுக்கு இல்லை, இங்க நம்ப மாட்டான். அதனால நம்ம எவ்வளவுதான் இந்த புது விஷயத்த சொன்னாலும் இந்த பழைய விஷயங்கள் வந்து மண்டையில் ஏறி போயிருக்குது. பழையவைகள் ஒழிந்தாதான் புதியவைகள் மண்டையில் ஏறும் அப்படின்னு பைபிள் சொல்லியிருக்கு. பழையவைகள் ஒழிய வேண்டும் அப்படின்னு பைபிள் சொல்லியிருக்கு. பழையவைகள் ஒழிந்தால்தான் நம்முடைய வாழ்க்கை வளமாகும். பழைய சிந்தனைகள் பழைய செயல்பாடுகளோடு நம்ம இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை சீராகவும் சிறப்பாகவும் இருக்காது. அதனால் பழைய சிந்தனைகள், வழிபாடுகள், செயல்முறைகள் எல்லாத்தையும் நம்ம விட்டு ஒழிக்க வேண்டும். ஏன்னா ஒரு கட்டடத்தில் போய் தான் வந்து கடவுளை கும்பிடணும், கட்டடத்தில் போய் கை கை தட்டணும், பாட்டு பாடணும் இயேசு கிறிஸ்துவுக்கு அப்படின்ற இந்த பழமைகள் ஒழிய வேண்டும். அப்போ தான் அந்த இந்த நம்முடைய வாழ்க்கை சிறக்கும். பழையவைகளை நாம் விட்டு ஒழிக்க வேண்டும். இது வந்து இந்த பழைய பழைமைவாதிகள் பழமைவாதிகள் மாதிரி இது பழைய பழையவைகள், பழைய செயல்கள், இதெல்லாம் பழைய பழைய இறை வழிபாடுகள். நம்முடைய புதிய இறை வழிபாட்டை நம்ம தொடரணும். அந்த இறைவன் என்ன சொல்றாரோ அதான் இறை வழிபாடு. ஏன்னா கட்டடத்தில் போய் தான் ஒரு பாஸ்டர் சொல்லி தான் நம்ம கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும் ஒன்று நீங்கள் யாரும் இங்கே ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரிஞ்சுக்கணும். இயேசு கிறிஸ்து அங்கே பிறந்த பெத்லகேமில் பிறந்தார், சிலுவையில் அறை கொண்டார், மூன்றாம் நாள் மரித்தார், அதை பற்றி அதை மட்டும் தெரிஞ்சுக்கணும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அது காரணம் என்ன? காரணம் என்ன? பெத்லகேம் பிறந்தாரு, எகிப்துக்கு போனாரு, சிலுவையில் அறை கொண்டாரு, மூன்றாம் நாள் உயிர், இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்ட்டு நம்ம கண்டுபிடிச்சு அது செயல்படுத்தணும். அப்பதான் இங்கே நம்முடைய வாழ்க்கை சீராக சிறப்பாகும். நம்ம இப்போ ஒரு ஒரு சடங்காக நினச்சி இங்கே செஞ்சுன்னு இருக்கிறோம். எப்படி சடங்கு மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு போனோம், அங்கே போய் கை தட்டினா பாட்டு பாடினா, பைபிள் படிக்கணும், தூக்கினா பைபிள் இங்கே வீட்டில் போனோம், பைபிள் போய் சர்ச்சில் போனோம், சண்டே கிளாஸ் படிக்கணும், சண்டே கிளாஸ் ஒரு நாலு வசனம் இப்போ மனப்பாடம் சொல்லி கொடுப்பாங்க, அதை நம்ம மனப்பாடம் பண்ணணும், ப்ரைஸ் கொடுப்பாங்க. இது ஒரு இது ஒரு சடங்காக போச்சு. இந்த வசனங்கள் வசனங்களில் உள்ள மறைந்துள்ள நம்முடைய வாழ்க்கை என்ன, இந்த வாழ்க்கையை வாழும் நம்முடைய சரீரத்தை பற்றி சரீரத்தை பற்றி இந்த வசனங்கள்ல என்ன சொல்லியிருக்குது, கணவன் மனைவி உறவு பற்றி என்ன சொல்லுது, கணவன் மனைவி உடல் உறவை பற்றி என்ன சொல்லுது, பிள்ளைகளை பற்றி இந்த பைபிள் என்ன சொல்லுது, நாம் கற்கும் கல்வி பற்றி இந்த பைபிள் என்ன சொல்லுது. இப்போ கணவன் மனைவி உடல் உறவுன்னும் போது இந்த உடல் உறவால தான் இன்னைக்கு பிரச்சனையே. எப்படி இந்த கணவன் மனைவி ஒரு இருக்கிற குடும்பம் இரண்டு பேருடைய சுகம் சந்தோஷம் இல்லாததுனால தான் இன்னைக்கு பிரச்சனையே. எது இல்லைனாலும் பரவாயில்ல, எப்படி எது இல்லைனாலும் வீடு இல்லைனாலும் பரவாயில்ல, பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த கணவன் மனைவி இந்த உறவு சந்தோஷம் சமாதானம் இருந்தாதான் அடுத்த கட்டம் நம்ம போக முடியும். அதை பற்றி யாரும் இங்கே சிந்திக்கிறது கிடையாது, எடுத்து சொல்றது கிடையாது. ஏன்னா கடவுளை கடவுளை பற்றி பேசுறதோ, இயேசு கிறிஸ்துவை பற்றி பெருமை பேசுறதோ இப்படி தான் போயின்னு இருக்கு. மனிதனுக்கு தேவையான விஷயம் இந்த பைபிள மறைஞ்சிருக்குது, நம்முடைய பாடிக்கு தேவையான விஷயம் இந்த பைபிள மறைஞ்சிருக்குது, நம்முடைய ஹார்ட்டுக்கு தேவையான விஷயம் இந்த பைபிள மறைஞ்சிருக்குது, நம்முடைய கிட்னிக்கு தேவையான விஷயம் இந்த பைபிள மறைஞ்சிருக்குது. இது ஒரு வாழ்வியல் புத்தகம். என்ன கல்வியை எப்படி கையாளுறது, காமத்தை எப்படி கையாளுறது, அதெல்லாம் இந்த பைபிள மறைஞ்சிருக்குது. நம்முடைய ஆரோக்கியத்தை எப்படி பெற்றுக்கொள்வது, நம்முடைய ஆரோக்கியத்தை எப்படி கையாள்வது, நம்முடைய ஆரோக்கிய ஆரோக்கியத்தை எப்படி காப்பாற்றுவது, அதெல்லாம் இந்த வேதத்தில் மறைஞ்சிருக்குது. அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, இதை பற்றிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. இதை பற்றிலாம் சொல்லிட்டா வேதத்துக்கு விரோதமானது, இயேசுக்கு விரோதமானது அப்படின்னு இந்த போலி பாஸ்டர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. எப்படி போலி பாஸ்டர்கள் பணத்தை மையமாக வைத்து கிறிஸ்தவத்தை விட்டுக்கொண்டு, வசனத்தை வைத்து கிறிஸ்தவத்தை விட்டுக்கொண்டு இருக்கும் இந்த போலி பாஸ்டர்களால் ஒரு நன்மை நமக்கு கிடையாது. இந்த போஸ்ட் போலி பாஸ்டர் நம்பி வீணாய் போனதான் நம்முடைய வாழ்க்கை. நம்ம வந்த இந்த காலகாலமாய் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் கோடிக்கணக்கில் வாழ் வாழுகின்ற மக்களுக்கு ஒரு நன்மையும் ஒரு நல்ல விஷயத்தையும் இந்த வேதத்திலிருந்து பைபிளிலிருந்து வசனத்திலிருந்து அந்த வார்த்தைகளிலிருந்து ஒன்றும் சொல்றது கிடையாது. இயேசு கிறிஸ்து ஒரு சாமியாகவே வெளிக்கிட்டு போறது. இயேசு கிறிஸ்துவின் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, மனிதனுக்கு தேவையான கொள்கை கோட்பாடு இந்த வேதத்தில் என்ன இருக்குது யாரும் சொல்றது கிடையாது. இந்த மாதிரி இந்த ஐந்தாம் விதம் அப்படின்ற நாடகத்தில் யூடியூப்ல என்ன சொல்றாரு, மதமல்ல வாழ்க்கை, இந்த வாழ்க்கை கோட்பாடு தான் இந்த வேதத்தில் மறைஞ்சிருக்குது. நம்முடைய கொள்கை கோட்பாடு, நம்முடைய வாழ்க்கை கோட்பாடு, நம்முடைய இறப்பு பிற பிறப்பு அப்படின்ற விஷயம்லாம் இங்க மறைஞ்சிருக்குது.
இதற்கிடையே பிறப்புக்கும் இட- இறப்பு இறப்புக்கும் இடைப்பட்ட விஷயத்தை தான் இந்த பைபிளில் மறைஞ்சிருக்குது. பிறப்புக்கும் இட ஆஹ், மறு இறப்புக்கும் இடையில என்னென்ன செய்கிறோம்? ஒரு குழந்தை பிறந்த உடனே போய் ஸ்கூலில் சேருது, அதுக்கப்புறம் படிக்குது, அஹ் பத்தாவது பாஸ் பண்ணுது, ப்ளஸ் டூ பாஸ் பண்ணுது, காலேஜுக்கு போகுது, அப்புறம் அதுக்கப்புறம் இப்ப இன்னும் மேல் படிப்பு படிக்குது, சம்பாதிக்குது, வேலை பா- வேலைக்கு வேலைக்கு போகுது, இல்லை வேலைக்கு போகுது, சம்பாதிக்குது, திருமணமாகுது, குழந்தை பெற்றுக்கு. இதுதான் இதுதான் மறைஞ்சிருக்கிறது பைபிள். அது ஓமான உவமைகளாயும் சொல்லப்பட்டுகிறது, அது ரகசியம் மறைபொருளாகவும் சொல்லப்பட்டுகிறது, அது மறைந்த விஷயமா சொல்லப்பட்டுகிறது. வேறொரு காரியத்தை சொல்றதுக்கு ஆஹ், நேரடியாக சொல்றதுக்கு இல்லாத மறைபொருளா மறைந்து மறைந்து சொல்லியிருக்குது. அந்த காலத்துல இயேசு கிறிஸ்து இவ்வளோத்தையும் சொல்லியிருக்கார். ஆனா அதை மறைச்சு மறைச்சு சொல்லியிருக்காரு. மக்களுக்கு புரியாத. அப்போ புரிஞ்சிருந்தா அப்போ கழுத்தை அடிச்சு கொண்டு இருப்பான். ஏன் யோ, நீ என்ன கடவுளா, நீ எங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுப்ப, நாங்கள் வேலை செய்யாதே சாப்பிடலான்னு பார்த்தா நீ இன்னும் படின்னு சொல்கிற, வேலை செய்யாதே நாங்கள் எங்களுக்கு வீடு சுகமாக இருக்கணும்னு கிடச்சிடுன்னு பார்த்தா நீ போய் அஹ், படின்ற, அஹ், வேலைக்கு போன்ற, சம்பாதின்ற. அன்னைக்கு இயேசு கிறிஸ்து சொன்னா சொல்லியிருந்தாருன்னா அப்பயே கல்லெறிந்து கொண்டு இருப்பார்கள். இயேசு கிறிஸ்து மறைந்து மறைந்து மறைத்து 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 இந்த வேதத்திலே நம்முடைய வாழ்க்கையை எழுதி எழுதப்பட்டு இருக்கிறது. நண்பர்களே, இது ஒரு வாழ்வியல் புத்தகம். இதை நாம் உணர வேண்டும். அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.